நான்காம் வேற்றுமைத் தொகை இலக்கணக் குறிப்பை எவ்வாறு கண்டறிவது என்பது பற்றி விரிவாக காணலாம். தொகை என்றால் மறைந்து வருவது என்று பொருள். நான்காம் வேற்றுமை தொகை என்றால் ஒரு தொகைநிலை தொடரில், ஒரு தொகைச் சொல்லில் நான்காம் வேற்றுமை உருபானது மறைந்து வந்திருந்தால் அத்தகைய தொகைச் சொல்லை நான்காம் வேற்றுமை தொகை என்ற இலக்கணக் குறிப்பால் குறிப்பிட வேண்டும். ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். திரையை கவனியுங்கள். குறிஞ்சித் தலைவன், படைத்தளபதி, வள்ளி கணவன். இந்த தொகைச் சொற்களை நன்றாக உற்று கவனித்தால் தெரியும், அந்த இரண்டு சொற்களுக்கு இடையில் ஒரு வேற்றுமை உருபானது மறைந்து வந்திருக்கிறது. அது எந்த வேற்றுமை உருபு? அந்த தொகைச் சொற்களை எல்லாம் விரித்து பாருங்கள். குறிஞ்சித் தலைவன் என்பதை விரித்து பார்த்தால் குறிஞ்சிக்கு தலைவன், படைத்தளபதி என்பதை விரித்து பார்த்தால் படைக்கு தளபதி, வள்ளி கணவன் என்பதை விரித்து பார்த்தால் வள்ளிக்கு கணவன் என விரியும். இப்போ இந்த இரண்டு சொற்களுக்கும் இடையில் கு என்ற உருபானது மறைந்து வந்திருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். அதாவது இந்த கு உருபு என்பது நான்காம் வேற்றுமை தொகைக்கு உரிய வேற்றுமை உருபாகும். எனவே இந்த குவுருபு மறைந்து வந்திருக்கக்கூடிய குறிஞ்சி தலைவன், படைத்தளபதி, வள்ளி கணவன் என்பதெல்லாம் நான்காம் வேற்றுமை தொகை என்ற இலக்கண குறிப்புக்குள் வரும். ஒரு தொகை சொல்லை எப்போதுமே இலக்கண குறிப்பு கண்டறிய அந்த தொகை சொல்லை முதலில் விரித்து பார்க்க வேண்டும். அப்படி விரித்து பார்க்கும்போது அந்த இரண்டு சொற்களுக்கும் இடையில் எந்த உருபானது மறைந்து வந்திருக்கிறது என கண்டுபிடித்து விட்டால் அந்த உருபு எந்த வேற்றுமைக்கு உரியது என்பதை கண்டறிந்து அந்த வேற்றுமை தொகையை இலக்கண குறிப்பாக குறிப்பிட வேண்டும்.